Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் விலங்குலகம் பாடத்துல வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். பின்ன book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்த்துட்டு வரோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். 40 கேள்விகள் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். இப்போ சரியான விடை ரெட் கலர்லாம் நம்மளே மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில் சரியாக இருக்கா அப்படின்ற நீங்களும் செக் பண்ணிட்டே வாங்க. ஏழாவது கேள்வி பாருங்கள். குளிர் இரத்த பிராணிகள் எவை? மீன், தவளை, பல்லி, பாம்பு. ஒன்பதாவது கேள்வி, குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எது அப்படின்னா ஆஸ்காரிஸ், உருளை புழுன்னு தான் நம்ம சொல்லுவோம். 10 கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் 40 அப்படியே பார்த்துட்டே வாங்க. 12வது கேள்வி, வயிற்றுப்போக்கு ஏற்படுத்துவது எண்டமீபா அப்படின்ற ஒரு தான். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இப்போ நம்ம 9ஆம் வகுப்பு அறிவியலில் விலங்குலகம் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். 19வது கேள்வி, சரியான வரிசைப்படுத்துக, கரெக்டாக அதை வரிசைப்படுத்துங்க. 21வது கேள்வி, டேஸ் உண்மையான உடற்குழி உடைய விலங்கு அப்படின்னா மண்புழு தான். 24வது கேள்வி, உருளை புழுக்களால் பாலூட்டிகளில் ஏற்படும் தொற்று நோயை டேஸ் எனப்படும்னா ஆஸ்காரியாசிஸ் அப்படின்ற ஒன்று தான். 25 கேள்விகள் தான் இன்னும் இருக்குது. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முக்கியமான கேள்வி பதில் தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்ட கேள்விகள் தான், அதுக்கான பதில்களோடு நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். 30வது கேள்வி, உடலை சுற்றி யூனிக் உறை காணப்படக்கூடிய உயிரினம் அப்படின்னா அசிடியன் அப்படின்ற ஒரு உயிரினம் தான். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோஸ் போட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக கேள்விக்கான பதில்களோடு தான் நம்ம போடுறோம். ஒரு மதிப்பெண், 2 மதிப்பெண் வினாக்கள்னு. 37வது கேள்வி, டேஸ் என்பவை ஒரு கண்ணை மற்றும் ஒரே உயிரினம் அப்படின்னா கோபி போடுகள் அப்படின்னு ஒன்று தான்.
40வது கேள்வி, டேஸ் என்பது முதல் பறவையாகும். எல்லாம் அடிக்கடி கேட்குற கேள்வி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக 10 கேள்வி பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புகக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாதீங்க. 44வது கேள்வி, ஸ்கேட்டஸ் என்பது டேஸ் மீன்களாகும்னா குருத்தெலும்பினால் ஆன எலும்பு சட்டக அப்படின்ற ஒரு இதுனா அடிக்கடி கேட்குற கேள்விகள். நம்ம சேனலில் பயிற்சிவினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள், மாடல் கேள்விகள்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள் இந்த வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.